Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான ஒரு கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதம், அது கூட எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நல்லா வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எள்ளு பாருங்கள், வேர்க்கடலையோடு நல்லா பொரிஞ்சு வெடித்து வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக அரைக்கணுங்க. இது ரொம்ப பவுடராக அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து கிரேவி வந்து கொல கொலன்னு ஆகிடும். அதுக்காக நல்லா கொஞ்சம் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். அதில் கோவக்காய் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேங்க. நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் நல்லா சுருண்டு வதங்கி வரணும். நல்ல தோல் வந்து அந்தளவுக்கு நான் சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், கோவக்காய் வந்து எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்குன்றது. அவ்வளோதான், நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அதே எண்ணெய் இல்லாமல் வந்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடவே ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூடவே ரெண்டு தக்காளி, நல்லா நாட்டு தக்காளி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்க பாருங்கள், அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பல் பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் சுவைக்காக கல் உப்பு சேர்த்துருக்கேங்க, ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் சில மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே தனியாய் தூள் ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இது கூடவே ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலந்து விட்டு ஒரே ஒரு நிமிஷம் தட்டு போட்டு மூடி எடுத்துருங்க. மசாலா நல்லா கொதிச்சு வரும். நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வதக்கி விட்ட இந்த கோவக்காயை அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலாவோட கோவக்காவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா சுருண்டு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். மறுபடியும் ஒரு நிமிஷம் தட்டு போட்டு மூடி விட்டுடுங்க. நல்லா அந்த மசாலாலாம் நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வரணும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா மசாலாவோடு நல்லா கலந்து நல்லா திக்காக அந்த பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கோவக்காய் வெந்து வந்திருக்குன்ற. அவ்வளோதான். இப்போ இது கூடவே நாம் புளி தண்ணி சேர்க்க போகிறோம். நல்லா சின்ன சைஸு புளி, கோலி சைஸில் நல்லா கரைச்சி எடுத்துருக்கேன், அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி விட்ட வேர்க்கல்லும் எள்ளும் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்றதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. நான் பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கம்மியாக இருக்குது, அதுக்காக நான் உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நமக்கு ஒரு கோவக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்து உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸு சொல்லுங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நீங்கள் சுட சுட சாதத்து கூட பரிமாறலாம். இப்போ எடுத்து நான் இதை உங்களுக்காக ஒரு பவுலில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.